அல்லாஹ்வின் அச்சம் இங்கே இருந்தால்தான் இல்லறம் பாதுகாக்கப்படும். ஒரு நல்ல மனைவியாக ஒவ்வொரு பெண்களும் மாற முடியும். நல்ல கணவனாக ஒவ்வொருவரும் தங்களை ஆக்க முடியும். இன்றைக்கு விவகாரங்களை வாழத் தெரியாமல் வளர்த்துக் கொள்கிறோம். வாழத் தெரிவதில்லை, சரியான வழிகாட்டுதலும் இல்லை. கொஞ்சம் வேகமா போறது, ஒத்து வரலையா என்ன பண்றது? இந்த அன்பு என்பது ரொம்ப பலமாக வேண்டும் நாளுக்கு நாள். அன்னை ஆயிஷா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கிறாங்க, என் மீது தாங்கள் வைத்திருக்கும் அன்புக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்கள் நாயகமே என்கிறார்கள். யார்? அன்னை ஆயிஷா. ஒரு இலக்கணம், திருமண வாழ்க்கையில் ஒரு அழகு எங்கே? பெருமானாரை பாருங்கள், அவர்கள் மனைவியர்களோடு வாழ்ந்த வாழ்க்கை. ஒரு ஆன்மீக ஞானி நபி பெருமானார். அல்லாவை அடைந்ததில் அவர்கள் பெற்ற இடத்தை யாருமே பெறவில்லை. இறை அன்பை, இறை நெருக்கத்தை, இறை தொடர்பை அழகாகவே வளர்த்து கொடுத்தவர்கள், வாழ்ந்தவர்கள். குடும்பத்தில் ஒரு நல்ல புருஷனாக, ஒரு நல்ல கணவனாக, மனைவியர்களின் மகிழ்ச்சியை முழுக்க பெற்ற மிகச்சிறந்த ஒரு குடும்ப தலைவராக நபி பெருமானாரை இஸ்லாம் மாத்திரமல்ல, உலகத்தின் அத்தனை அறிஞர்களும் அடையாளம் காட்டுகிறார்கள். அவர் கிறிஸ்தவ அறிஞராகட்டும், பிற மத அறிஞர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையில் ஒரு நல்ல லைஃபை அமைப்பதற்கு ஒரு அழகிய முன்மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.